Welcome to our channel friends. So நம்ம MM-HELP சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த பெல் ஐக்கானை வந்து டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலில் போடக்கூடிய ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து குயிக்காக வந்து பார்த்துட்டு ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம் எல்லா ஜாப்புக்குமே. ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் ரிலேட்டடான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எது மாதிரியான ஜாபு, எங்கே அப்ளை பண்ணுறது, ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி டீட்டெயில்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து என்ன மாதிரியான ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறையிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 10th, 12th, any degree. Salary வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாகவே வந்து ஸோ 81,000 ரூபாய். ஸோ இதுக்கு வந்து என்னென்ன வந்து தேவை, அப்ளை பண்ணுறதுக்கு என்ன தேவை, ஸோ எங்கே அப்ளை பண்ணணும், ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ எக்ஸாம் கிடையாது, சரி, எந்த விதமான ஃபீஸும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ எங்கே அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்த்துருவோம். ஸோ என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வேக்கன்சி அப்படின்னா 2 வேக்கன்சி. ஸோ சேலரி வந்து பார்த்திங்கன்னா 25,500லேருந்து 81,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து செகண்டு பார்த்திங்கன்னா டேக்ஸ் அசிஸ்டண்ட். ஸோ இதில் வந்து வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா 28. ஸோ இது வந்து பே லெவல் வந்து 4. இதோட சேலரியும் பார்த்திங்கன்னா 25,500லேருந்து 81,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 26 வேக்கன்சி. ஸோ இதுக்கான சேலரி வந்து 18,000லேருந்து 56,900 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ டோட்டல் வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56 வேக்கன்சி. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்னென்ன வேணும், அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும், அதேமாதிரி எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ அது ஸ்டெனோகிராஃபர் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து மினிமம் ஏஜ் வந்து 18லேருந்து 27 இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும். அடுத்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு வந்து 18லேருந்து 25 இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. 5 இயர்ஸ் பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கும் ஓபிசி கேண்டிடேட்டுக்கும் 5 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன். அப்படிங்கிறப்ப வந்து ஒரு 32 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ஏஜ் இருந்துச்சு அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து ஸோ 10 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷனு. ஸோ அப்போ 37 வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஸ்டெனோகிராஃபர் 2க்கு. இதுக்கு அதே மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க நீங்கள். ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2. ஸோ இதுக்கான என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th pass or equivalent from recognised board or university அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அசிஸ்டண்ட்டு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா a degree of recognised university or equivalent qualification அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு. ஸோ அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், எசென்சியல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கும் அப்படின்னா மெட்ரிகுலேஷன் ஆர் ஈக்குவலன்ட் பாஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்லி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கான வெப்சைட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதை இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 5/4/2025. ஸோ அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த applicant shall upload attested copies. என்னென்ன அட்டஸ்டட் காப்பீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் இல்லைன்னா SSC equivalent certificate of for proof of age. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா certificate of educational qualification, educational குவாலிஃபிகேஷனுக்கு என்ன சர்டிஃபிகேட்டோ அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இல்லை ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அது. அடுத்து வேலிடி ப்ரூஃப் ஐடி, அதாவது பார்த்தீங்கன்னா ஆதார் இல்லை டிரைவிங் லைசன்ஸ் இல்லை பாஸ்போர்ட்டு இல்லை பேன் கார்டு, இதில் ஏதாச்சும் ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்து ஃபுல்லாக நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரீட் பண்ணிட்டு என்னென்ன கேட்டிருக்காங்க, சரியா, என்னென்ன வந்து நம்ம வந்து அப்லோடு பண்ணணும், சரிங்களா, அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஒன் டைம் வந்து ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டி நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கான லிங்க்கு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் இந்த லிங்க்கு. ஸோ இந்த லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஈஸியாக வந்து ப்ராசஸை வந்து முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அப்படியே ஷேர் பண்ணுங்கள். So thank you friends, thank you for வாட்சிங்.